Tamil Bharat நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சங்கீத் குகன். இது தமிழ் பாரத் வழங்கும் ஹெட்லைன்ஸ் நிகழ்ச்சி. சென்னையை கலக்கிய பிரபல rowdy seizing raja வந்து இன்றைக்கு என்கவுண்டர் செய்யப்பட்டிருக்கிறார். இவருடைய என்கவுண்டர் பின்னணியில் என்ன நடந்தது அப்படிங்கிறத பற்றி கண்டிப்பாக பார்க்கலாம். அதற்கு முன்பாக கடந்த ஜூலை மாதம் ஐந்தாம் தேதி பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவராக இருந்த armstrong அவர்கள் வந்து அவருடைய வீட்டின் அருகே வந்து படுகொலை செய்யப்பட்டார். இந்த சம்பவம் தமிழ்நாடு முழுக்க பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. இந்தியா முழுக்க பெரும் அதிர்வலைகளை வந்து பட்டியல் சமூக மக்களிடமும் தலைவரிடமும் வந்து ஏற்படுத்தியது அப்படின்னே சொல்லலாம். அவருடைய இறுதி சடங்குக்கு பிஎஸ்பி தேசிய தலைவராக இருக்கக்கூடிய மாயாவதி அவர்களே வந்து நேரில் வந்து அஞ்சலி தான் வந்து செலுத்திட்டு போனாங்க. சிபிஐ விசாரணையை வந்து கோரியிருந்தாங்க. ஆனால் தமிழ்நாடு அரசு நாங்கள் வேக வேகமாக இந்த விசாரணையை வந்து துரிதப்படுத்திட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் போலீஸ் தரப்பிலும் வந்து சொல்லப்பட்டது. தற்போது அந்த வகையில் ஃபர்ஸ்ட் வந்து ஒரு எட்டு பேர் வந்து அரெஸ்ட் ஆனாங்க. அந்த எட்டு பேர்ல வந்து ஆற்காடு சுரேஷுடைய தம்பி பொன்னை பாலு, அருள், ரவுடி திருவேங்கடம் உள்ளிட்ட ஒரு எட்டு பேர் அரெஸ்ட் ஆனாங்க. அதன் பிறகு கொஞ்சம் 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 கொஞ்சமாக அப்படியே இந்த விசாரணை தேடி போயிட்டே இருந்துச்சு. இப்போ சில வாரங்களாக இந்த விசாரணை துரிதப்படுத்தப்பட்டு வேகம் எடுத்துட்டு போயிட்டே இருந்த இந்த வேலையில கிட்டத்தட்ட மொத்தம் இருபத்தி எட்டு பேர் இந்த வழக்கில் வந்து கைது செய்யப்பட்டிருக்காங்க. அதாவது வெடிகுண்டுலாம் யார் வந்து வாங்கி கொடுத்தாங்க, இந்த வெப்பன் வந்து இவங்களுக்கு எப்படி போணுச்சு, யார் மூணு டைம் ஸ்கெட்ச் போட்டிருக்காங்க, அது எப்படி இவங்களுக்குள்ள நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு போலீஸாரும் ஒரு பக்கம் தீவிரமாக விசாரிச்சுட்டு வந்தாங்க. ஆனால் அதே வேளையில் armstrong கொலை வழக்கில் ரவுடி சம்போ செந்திலுக்கும் ரவுடி சீசிங் ராஜாவுக்கும் தொடர்பு இருப்பதாக கருதி போலீஸாரும் வந்து இவங்களை எங்கெல்லாம் போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சேஸ் பண்ணி போயிட்டே இருந்தாங்க. கிட்டத்தட்ட அதுவும் ஒன்றரை மாதத்துக்கு மேலாகவும் தேடிட்டு வந்தாங்க, தீவிரமாக தேடிட்டு வந்தாங்க போலீஸார். இதை மறுப்பதற்கு இல்லை. அந்த வேளையில் தான் திருவேங்கடம் வந்து இந்த armstrong கொலை பண்ண அந்த கத்தி அந்த அருவாலாம் எங்கே வச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு விசாரிப்பதற்காக கூட்டிகிட்டு போகும்போது வந்து பார்த்தீங்கன்னா ரெட்டேரி பகுதியை ஒட்டிய ஒரு இடத்துல வந்து அங்கே மறைச்சு வச்சிருந்த ஒரு ஆயுதத்தை எடுத்து போலீஸை தாக்கியதன் காரணமாக அவங்க பதிலுக்கு வந்து சுட வேண்டிய சுச்சுவேஷன் ஆகிப்போச்சு. உடனடியாக அங்கே வந்து என்கவுண்டர் செய்யப்பட்டார் திருவேங்கடம். எப்படிங்க அதிகாலையில வந்து ரவுடி திருவேங்கடத்தை வந்து அழைச்சிட்டு போக ஜெயில் வா வார்டன் வந்து பர்மிஷன் கொடுத்தாரா, எப்படிங்க அதிகாலையில் அந்த சம்பவம் நடந்துச்சுன்னு அப்படின்னு சொல்லிட்டு மக்களும் பலத்த சந்தேகங்களை கிளப்பினாங்க. பட் இருந்தாலும் அந்த சம்பவம் முடிஞ்சு அதை பத்தி பேசி அடங்குறதுக்குள்ள அடுத்த சம்பவமா வந்து பாத்தீங்கன்னா ரவுடி காக்காத்தோப்பு பாலாஜி வந்து கடந்த வாரம் வந்து என்கவுண்டர் செய்யப்பட்டார். இவரும் வந்து ஒரு தேடப்படும் குற்றவாளியாக வந்து இருந்தார். அது மட்டும் இல்லாம ஐம்பத்தி ஒன்பது வழக்குகளில் வந்து நிலுவையில் இருக்கக்கூடிய ஒரு நபர் தான் அந்த காக்காத்தோப்பு பாலாஜி. கிட்டத்தட்ட பன்னெண்டு முறை வந்து குண்டாஸ் ஆக்டில் வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறார். ஐந்து கொலை வழக்குகள் வந்து இவர் மேல பதியப்பட்டிருக்கு. தற்போது இந்த சீசிங் ராஜா மீது வந்து எவ்வளவு கொலை வழக்கு இருக்கு அப்படின்னா ஆறு மர்டர் கேஸ் இருக்கு, முப்பத்தி ஒன்பது வழக்குகள் வந்து நிலுவையில் இருக்கு அப்படிங்கிறதான் வந்து எஃப்ஐஆர் சொல்ற விவரங்கள். இந்த முப்பத்தி ஒன்பது வழக்கையும் வந்து பார்த்தீங்கன்னா நிலுவையில் தான் இருக்கு. இவரும் வந்து ஒரு தேடப்படும் குற்றவாளியாக தான் வந்து இருந்தார். இவருடைய ஆக்டிவிட்டிலாம் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா ஆயுதம் வந்து கடத்துறது, அதன் பிறகு வந்து பார்த்தீங்கன்னா ஆட்களை வந்து கடத்தி கொண்டு போய் வந்து அடிச்சு மிரட்டுறது, அப்புறம் ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ்ஸு, இன்னும் பல தொழில்களில் வந்து பார்த்தீங்கன்னா இவருடைய தலையீடு, அப்புறமேலு வந்து பெரிய பெரிய தொழிலதிபர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அடியாளாக வேலை செய்யறது, போய் ஒருத்தரை இடம் கொடுக்கல அப்படின்னு சொன்னால் அவரை பிடிச்சி மிரட்டுறது, கட்ட பஞ்சாயத்து வச்சு அடிச்சு உதைக்கிறது, இது மாதிரியான போக்குகளெல்லாம் வந்து செஞ்சுட்டு இருந்தவர் தான் அந்த rowdy seizing raja. அது மட்டும் இல்லாமல் ஒரு காவல்துறையில் தேடப்படும் ஒரு குற்றவாளியாகவும் வந்து இருந்தார். இவங்களுக்கு வந்து armstrong கொலை வழக்கில் சீசிங் ராஜாவுக்கும் தொடர்பு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு போலீசாரும் தேடிட்டு இருந்த இந்த வேலையில இவரு சம்பவ செந்தில் வந்து ஃபாரினுக்கு போயிட்டாரு, சீசிங் ராஜாவும் வந்து தப்பிச்சு போயிட்டாரு, எங்க இருக்கிறாருன்னே தெரியல அப்படின்னு சொல்லிட்டுலாம் ஒரு தகவல்லாம் உலா வந்துட்டு இருந்துச்சு. அந்த வேளையில் இப்ப ரீசெண்டா வந்து ஆந்திரா மாநிலம் கடப்பா பகுதிக்கு அருகே இருக்கக்கூடிய ஒரு கிராமத்துல வந்து சீசிங் ராஜா பதுங்கி இருப்பதாக ஒரு தகவல் கிடைக்க போலீசாரும் விரைந்து போய் அவரை வந்து கைது செய்து அழைச்சிட்டு வந்தாங்க. ஆக்சுவலா வந்து armstrong கொலைக்காக தேட போனாங்களே தவிர பட் வந்து armstrong கொலைக்கும் இவருக்கும் சம்பந்தம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவரை பிடிச்சி விசாரிக்கும் போது வந்து தெரிய வந்திருக்கு. அது மட்டும் இல்லாம வேளச்சேரியில ஒரு பார் ஊழியரை வந்து அடிச்சு தாக்கிய வழக்கில் வந்து பாத்தீங்கன்னா கைது செய்யப்பட்டார் இந்த சீசிங் ராஜா. ஸோ இதன் காரணமாக இந்த பகுதியில் எப்படி நடந்துச்சு, என்ன ஏது அப்படின்னு சொல்லிட்டு விசாரணைக்காக அழைச்சிட்டு போயிருக்காங்க வேளச்சேரி காவல் நிலைய போலீசார். அதிலும் குறிப்பாக வேளச்சேரி காவல் ஆய்வாளர் விமல் தலைமையிலான குழுவினர் வந்து பார்த்தீங்கன்னா இவர் அழைச்சிட்டு போய் என்கொயரி பண்ணியிருக்காங்க. எந்தெந்த இடத்துல அவர் வந்து அடிச்சு தாக்குனீங்க, என்ன நடந்துச்சு, எங்க இந்த கேஸ் இதானுச்சு அப்படின்னு சொல்லிட்டுலாம் கொஞ்சம் என்கொயரி பண்றதுக்காண்டி கூப்பிட்டு போயிருக்காங்க. அங்க வந்து பார்த்தீங்கன்னா இங்கே தான் நான் மறைச்சு வச்சிருந்தேன் வெப்பனை அப்படின்னு சொல்லிட்டு போய் சீசிங் ராஜா வந்து கை காமிச்சிருக்காரு. சரி போ, எப்படி நீ போய் எடுத்து வந்து அப்படிங்கிறத பண்ணி காட்டு அப்படின்னு சொல்லிட்டு போகும்போது இவர் ஒரு புதற்குள்ள நேராக உள்ள போனவர் மண்ணை வேகமா தோண்ட ஆரம்பிச்சிருக்காரு. மண்ணை வேகமா தோண்ட ஆரம்பிச்ச உடனே அங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு வெப்பனை எடுத்து டக்குன்னு ரெண்டு ரவுண்டு சுட ஆரம்பிச்சிருக்காரு போலீஸை நோக்கி. துப்பாக்கியை கீழே போடுப்பான்னு சொல்லிட்டு எவ்வளோ முயற்சி பண்ணி வார்னிங் கொடுத்துருக்காங்க போலீஸாரும். ஆனா அதனை மீறியும் சீசிங் ராஜா வந்து போலீசாரை நோக்கி சுடும்போது வந்து பார்த்தீங்கன்னா போலீசார் வந்து தற்காப்புக்காக மீண்டும் சுட வேண்டிய சுச்சுவேஷனுக்கு தள்ளப்பட்டாங்க. இதன் காரணமாக வந்து அங்கே என்கவுண்டர் செய்யப்பட்டார் சீசிங் ராஜா. இவர் மீது முப்பத்தொன்பது வழக்கு இருக்குன்னு நான் சொல்லிட்டேன். இவர் மீது வந்து ஐந்து குண்டாஸ் வந்து வழக்கு பதியப்பட்டிருக்கு. ஐந்து குண்டாஸ்லையுமே வந்து சிறையில் இருந்தவர் தான் இந்த சீசிங் ராஜா. ஸோ இத்தனை வழக்குகள் வந்து வாங்கியும் எப்படிங்க ஒரு போலீஸ் இவ்வளோ நாள் சும்மா விட்டுச்சு அப்படின்னா, போலீஸும் ஒரு பக்கம் தேடிட்டு தான் இருந்துச்சு. ஆனால் சட்டத்தில் இருக்கக்கூடிய சில ஓட்டைகளை பயன்படுத்தி இந்த சீசிங் ராஜா தொடர்ந்து தப்பிச்சுட்டே வந்துட்டு இருந்திருக்கான். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கு சென்னை தெற்கு மண்டல இணை ஆணையராக இருக்கக்கூடிய காவல்துறையில் பணிபுரியக்கூடிய சிபி சக்கரவர்த்தி அவர்கள் வந்து என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, armstrong கேஸுக்கும் சீசிங் ராஜாவுக்கும் எந்த தொடர்பும் இல்லை, நாங்கள் வேளச்சேரி கேஸுக்காக தான் வந்து அழைச்சிட்டு போனோம். ஸோ அந்த டைமில் இது மாதிரி சுடவும் தான் நாங்கள் எதிர்த்து சுட வேண்டிய சுச்சுவேஷனுக்கு தள்ளப்பட்டோம். மற்றபடி எந்த ஒரு நோக்கமும் இல்லை, என்கவுண்டருக்குலாம் நாங்கள் திட்டமிடல, எதிர்பாராத விதமாக தான் நடந்துச்சு அப்படிங்கிறது குறிப்பிட்டிருக்காரு. ஸோ இதெல்லாமே வச்சு பார்க்கும்போது ரவுடி சீசிங் ராஜா வந்து பல பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அடியாளாக வந்து இருந்திருக்கான் அப்படிங்கிறது மட்டும் தெரியுது. அது மட்டும் இல்லாமல் சவுகார்பேட்டையில் பல முக்கியமான வணிக கடைகளுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பிடிச்சி மிரட்டுறது, இது மாதிரி பணம் கைமாற்றி விடுறது, சட்டவிரோத பண பரிவர்த்தனை, பல்வேறு வழக்குகள் வந்து இதில் தொடர்பு இருக்குது அப்படிங்கிறத சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இனிமேல் வந்து இந்த என்கவுண்டர் ஏன் நடந்துச்சு அப்படிங்கிற சார்ஜ் ஷீட் எல்லாமே வந்து ப்ரெஸ் ரிலீஸ்க்கு வெளியிட்டாங்க அப்படின்னா அதன் பிறகு என்ன அப்படின்னு சொல்லிட்டு முழுமையான விவரங்கள் வந்து தெரிய வரும். அது மட்டும் இல்லாமல் இந்த சீசிங் ராஜா தாம்பரம் பகுதியில் ரொம்பவே கோலோச்சி சென்னை புறநகர் பகுதிகளெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தான் தான் அப்படின்னு சொல்லிட்டுலாம் வந்து இருந்திருக்கான். அது மட்டும் இல்லாமல் ரவுடி சம்போ செந்திலுக்கு நெருக்கமான ஒரு நபர் அப்படிங்கிறதுல குறிப்பிடப்படுது. அப்புறமேலு வந்து கடந்த வருடம் சென்னை பட்டினப்பாக்கம் அருகே ஒரு ஹோட்டலில் வந்து வெட்டி சாய்க்கப்பட்ட ரவுடி ஆற்காடு சுரேஷுக்கு வந்து நெருங்கிய கூட்டாளி அப்படிங்கிறது வந்து சொல்றாங்க. ஸோ இதுதான் இந்த சீசிங் ராஜாவுடைய ஹிஸ்ட்ரி ஃபைல். ஸோ மேற்கொண்டு பல்வேறு விவரங்கள் வெளிவந்துச்சு அப்படின்னா அதை கண்டிப்பாக நேருக்காண்டி சொல்ல தயாராக இருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் ரவுடி சீசிங் ராஜா மேலே வந்து பத்து கேஸில் வந்து பிடிவாரண்ட் வந்து இருக்கு. ஆனால் வந்து ரொம்ப நாளாக போலீஸுக்கு தண்ணி காட்டிட்டு இருந்திருக்கான். ஸோ இன்னைக்கு வந்து என்கவுண்டர் செய்யப்பட்டிருக்கான். அது மட்டும் இல்லாமல் என்கவுண்டர் செய்யப்பட்ட உடனே வந்து ராயப்பேட்டை அரசு மருத்துவமனைக்கு வந்து கொண்டு வந்திருக்காங்க. அங்கே வந்து இறந்தது உறுதியாயிருக்கு. இப்போ வந்து பிரேத பரிசோதனைக்காக ராயப்பேட்டை மருத்துவமனையில் அவருடைய உடல் வந்து வைக்கப்பட்டிருக்கு. இன்னொரு பக்கம் தமிழ்நாடு மாநில பகுஜன் சமாஜ் கட்சியின் சார்பில் வந்து ஒரு பொதுக்கூட்டம் வந்து நடத்தினாங்க நார்த் சென்னை பகுதிகளில். ஸோ அப்போ வந்து பேசிய தற்போது பிஎஸ்பி மாநில தொடரக்கூடிய வழக்கறிஞர் ஆனந்தன் அவர்களும் சரி, அந்த கட்சியின் பொதுச் செயலாளரும் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த armstrong அவருடைய கொலையில வந்து தமிழ்நாடு மாநில காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை அவர்களுக்கு தொடர்பு இருக்கு அப்படிங்கிற வந்து ஒரு புது குண்டை தூக்கி போட்டாங்க. எல்லாத்துக்குமே ஒரே பயங்கர ஷாக்கு. என்னங்க அவருடைய இறுதி அஞ்சலில் இவர் போய் முன்னாடி நின்று அவ்வளோ விஷயங்கள் பண்ணாரு, முழுக்க முழுக்க அங்கவே இருந்தார். அது மட்டும் இல்லாமல் பதினாறாம் நாள் நினைவஞ்சலிலாம் வந்து எடுத்து ஆம்ஸ்ட்ராங்காக எடுத்து அது மாதிரிலாம் வெளியே வந்து பண்ணாங்க, இரங்கல் கூட்டம்லாம் வந்து நடத்தினாங்க. எப்படிங்க இவர் வந்து இந்த கொலையில சம்மந்தப்பட்டிருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு எல்லோருடைய புருவத்தையும் கொஞ்சம் உயர்த்த வச்சிருக்கு. தற்போது பிஎஸ்பி சார்பில் வந்து காங்கிரஸ் தேசிய தலைவர் மல்லிகார்ஜுன கார்கேக்கும் வந்து கடிதம்லாம் எழுதியிருக்காங்க. ராகுல் காந்திக்கும் கடிதம் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. இவரை வந்து மாநில தலைவர் பதவியிலிருந்து நீங்க முதல்ல நீக்குங்க, இவர் இவர் வந்து காவல்துறை என்கொயரியில் வந்து விசாரிக்கப்பட வேண்டியவர். ஸோ அப்படி பார்க்கும்போது இவரை வந்து மாநில தலைவராக இந்த பதவியில் வச்சிருக்காதீங்க அப்படிங்கிறது சொல்றாங்க. அவர் மாநில தலைவர் பதவியை விட்டு தூக்கப்பட்டால் நிச்சயமாக இந்த armstrong கொலை வழக்கிலிருந்து விசாரணைக்குள் கொண்டு வரப்படுவார் அப்படின்னு சொல்லிட்டு சில பத்திரிகையாளர்கள் வந்து தெரிவிக்கிறாங்க. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் armstrong கொலைக்கு நீதி வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு தான் செல்வப்பெருந்தகை ஒரு பக்கம் சொல்லிட்டு இருக்காரு. இப்போ அவர் மேலேயே இந்த ஒரு வட்டத்துக்குள்ள இந்த கேஸுக்குள்ள அவரும் உள்ள வருவாரா அப்படிங்கிறதையும் ஒரு பெரும் சந்தேகத்தை வந்து கிளப்பியிருக்கு. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். இன்னொன்று, பிஎஸ்பி தேசிய தலைவராக இருக்கக்கூடிய முன்னாள் முதலமைச்சர் மாயாவதி அவர்கள் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, சிபிஐ விசாரணை வேணும்னு சொல்லி கோரியிருந்தாங்க. ஒருவேளை இப்போ அந்த இருபத்தெட்டு பேர் வந்து இதில் சிக்கியிருக்காங்க, ரவுடி நாகேந்திரன், அவருடைய பையன் வந்து அஸ்வத்தமன், இவங்கெல்லாம் வந்து என்ன மாதிரியான பதிலை வந்து போலீஸாரிடம் கொடுத்தாங்க. ஸோ இவங்க சொன்ன டீட்டெயிலிங் அப்புறம் வந்து ஆன்சர் அடிப்படையில் வந்து செல்வ பெருந்தகை வந்து போலீஸ் நெருங்குமா அப்படிங்கிறதையும் நம்ம கொஞ்சம் பொறுத்திருந்தே பார்க்கலாம். இந்தியாவில் தென்முனையில் அருகில் இருக்கக்கூடிய நாடான இலங்கையில் வந்து இலங்கை அதிபர் தேர்தல் வந்து நடந்து முடிந்திருக்கிறது. இதில் வந்து தேசிய மக்கள் சக்தி முன்னணியின் வேட்பாளராக நிறுத்தப்பட்ட அனுரா குமாரா திசநாயகே வந்து வெற்றி பெற்றிருக்கிறார். கிட்டத்தட்ட ஐம்பத்தி ரெண்டு சதவீத வாக்குகளை பெற்று வந்து வெற்றி பெற்றிருக்கிறார். இலங்கை அதிபர் தேர்தலை பொறுத்த வரைக்கும் வந்து ஐம்பது சதவீதத்துக்கு அதிகமாக வாக்கு வாங்குபவர்கள் தான் அங்கே வந்து பிரசிடென்ட் ஆக முடியும். ஸோ அந்த விதத்தில் முதன் முறையாக ஒரு கம்யூனிஸ்ட் சித்தாந்தத்தோடு இந்த கட்சி வந்து அங்கே வந்து அதிபர் ஆட்சியை வந்து பிடிச்சிருக்கு. ஸோ இதை நம்ம பார்க்கிறப்ப இவர் வந்து ஒன்பதாவது அதிபராக வந்து பதவி ஏற்றிருக்கிறார் அனுரா குமாரா திசநாயகே. இவர் வந்து இவருடைய ஹிஸ்டரி ஷீட்டெல்லாம் நம்ம எடுத்து பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா இவர் வந்து ஆரம்ப காலகட்டங்களில் தமிழர்களுக்கு எதிரான நிலைப்பாட்டை தான் எடுத்திருந்தார் அப்படிங்கிறது வந்து சொல்றாங்க. ஆனால் இன்னொரு பக்கம் அங்கிருந்து வரக்கூடிய தகவல் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இல்லை இவர் வந்து ஒரு கம்யூனிஸ்ட் சித்தாந்தவாதி, ஸோ எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா மொழி கடந்து இனம் கடந்து நாடு கடந்து தான் வந்து சிந்திக்கக்கூடியவர். ஸோ நிச்சயமா வந்து மக்கள் ஒற்றுமையை தான் வந்து விரும்புவார். பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய சிங்களவர்களாக இருக்கட்டும், அதுக்கு அடுத்த நிலையில் இருக்கக்கூடிய தமிழர்களாக இருக்கட்டும், அதற்கு அடுத்தபடியாக இருக்கக்கூடிய முஸ்லீம்களாக இருக்கட்டும், எல்லாத்தையுமே அரவணைத்து தான் செல்வார் அப்படிங்கிறத வந்து சொல்லிட்டு வராங்க. ஸோ அதையும் நம்ம வந்து பொறுத்திருந்து பார்க்கலாம். பட் இருந்தாலும் நிச்சயமாக தமிழர்களுக்கான அந்த உரிமையும் தமிழர்களுக்கான அந்த அதிகாரமும் வந்து பார்த்தீங்கன்னா அவர்களுக்கு ஒரு கைகளில் மிகப்பெரிய ஒரு பவராக வந்து கிடைக்குமா அப்படிங்கிறதும் இன்னைக்குமே ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்குது. தமிழ் கூட்டமைப்புகளின் சார்பில் வந்து பொது வேட்பாளராக நிறுத்தப்பட்ட அரியநேந்திரன் அவர்கள் ஒரு ரெண்டு லட்சம் சொச்சம் வாக்குகள்லாம் வந்து வாங்கியிருக்கிறாரு. தமிழர்கள் பகுதிகளில் கிட்டத்தட்ட ஒரு இருபதுல இருந்து இருபத்தஞ்சு லட்சத்துக்கு மேலான வாக்குகள் வந்து இருக்கு அப்படிங்கிறத வந்து சொல்றாங்க. ஸோ இது இந்த புள்ளி விவரங்கள் என்னன்னு தெரியல, பட் இருந்தாலும் இருபத்தஞ்சு வாக்குகள் கிட்ட இருபத்தஞ்சு லட்சம் வாக்குகள் கிட்ட இருக்கு அப்படிங்கிறாங்க. ஸோ இதை நம்ம பார்க்குறப்ப எப்படி மீதி வாக்குகள் எல்லாமே வந்து இவ்வளோ லட்சம் வாக்குகள் வந்து அப்போ சிங்களவர்கள் சார்பில் நிறுத்தப்பட்ட வேட்பாளர்கள் தான் போயிருக்கா அப்படிங்கிறதில் வந்து கேட்க தோணுது. அப்போ தமிழர்கள் மத்தியில் அவருடைய என்ன மனசுல என்னதான் எண்ணங்கள் இருக்கு அப்படிங்கிறதையும் கொஞ்சம் புரிஞ்சுக்க முடியாத சுச்சுவேஷனாக வந்து இருக்கு. பொது வேட்பாளர் நிறுத்தியும் கூட அரியநேந்திரன் வந்து ரெண்டு லட்சம் ஓட்டு தான் வாங்கியிருக்கிறாரு. ஸோ இது எல்லாமே வந்து ரொம்ப கேள்விக்குறியாக இருக்கு. அதற்கு அடுத்ததாக இலங்கை அதிபராக இருந்த ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் வந்து சுயேட்சையா களமிறங்கினாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு இலங்கை நாடு வந்து ஒரு பொருளாதாரம் மற்றும் ஒரு மிகுந்த ஒரு நெருக்கடிக்கு வந்து உள்ளானாங்க. அங்க அரிசியில இருந்து பாமாயில இருந்து எண்ணெய், சோப்பு, சீப்பு, ஒரு அத்தியாவசிய மனிதனுடைய அத்தியாவசிய தேவைகள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பல மடங்கு விலை உயர்ந்ததன் காரணமாக அந்த மக்கள் வந்து அதிபர் மாளிகையை முற்றுகையிட்டு அப்படியே விரட்டி அடிச்சாங்க ராஜபக்சே குடும்பத்தை எல்லாமே வந்து. கோத்தபய ராஜபக்சே எல்லாம் ஃபிளைட்ல தப்பிச்சு ஓடினாரு.
மஹிந்த ராஜபக்சே ஃப்ளைட்டில் தப்பிச்சு ஓடினது, ஹெலிகாப்டரில் தப்பிச்சு ஓடினது எல்லாமே நம்ம வந்து பார்த்தோம். ஸோ எங்கே இருக்காங்க அப்படின்னே தெரியல. பட் இருந்தாலும் மஹிந்த ராஜபக்சேவுடைய மகன் நமல் ராஜபக்சே வந்து இலங்கை மக்களுடைய பொதுஜன பெரமுனா அந்த அந்த கட்சியின் சார்பில் வந்து நின்னாரு. ஆனால் அவர் வந்து படுதோல்வி அடைஞ்சாரு, டெபாசிட் கூட வாங்கலை. ஸோ அதை நம்ம பார்க்குறப்ப வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் வந்து குடும்ப ஆட்சியை வந்து விரட்டி அடிச்சிருக்காங்க. நாட்டவே கொள்ளடிச்சிட்டு போயிட்டு மீண்டும் அதிகாரத்துக்கு வந்து எங்களை ஆளணும்னு நீ நினைக்கிறியாடா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டதாகத்தான் இந்த தேர்தல் முடிவுகளை வந்து புரிந்து கொள்ள முடியுது. அதே வேளையில் இன்றைக்கு புதிய அதிபராக பொறுப்பேற்றிருக்கக்கூடிய அனுரா குமாரா திசைநாயகவும் இந்திய பிரதமர் மோடி அவர்களும் இணைந்து இந்தியா இலங்கை உறவில் வந்து ஒரு சுமூகமான சூழலை வந்து ஏற்படுத்துவார்களா அப்படிங்கிறது நம்ம வந்து பொறுத்திருந்து பார்க்கணும். ஏன் அப்படின்னா இந்தியாவுக்கும் இலங்கைக்குமான அந்த அயலுறவு கொள்கை வந்து வந்து பார்த்தீங்கன்னா மிகவும் பலம் வாய்ந்ததாக வந்து கருதப்படுது. ஸோ இலங்கையினுடைய உள்நாட்டு விவகாரங்களில் உள்நாட்டு போரின் போது இந்தியா பல முறை வந்து அவங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணியிருக்கு, இலங்கை இராணுவத்திற்கு சப்போர்ட்டாக, இலங்கை கவர்மெண்ட்டுக்கு சப்போர்ட்டாக. ஸோ அப்படி பார்க்குறப்ப இந்த உறவு எப்படி இருப்பட்டதாக இருக்க போகுது அப்படிங்கிறதையும் பொறுத்திருந்து பார்க்கணும். இன்னொரு பக்கம் சில விமர்சகர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அனுரகுமார திசநாயகை வந்து பேசிக்கலாக வந்து ஒரு பௌத்தர், சிங்கள ஒரு அடிப்படைவாதி. ஸோ அப்படி பார்க்கப்ப அவர் கம்யூனிஸ்ட் சித்தாந்தத்தை ஏற்றிருந்தாலும் கூட சீனாவுடைய வழிகாட்டுதல் நிச்சயமா அவர் வந்து அங்கே ஆட்சியை நடத்துவார் அப்படிங்கிறத வந்து சொல்றாங்க. ஏற்கனவே இலங்கையின் தெற்கு முனையான அம்பாந்தோட்டையில் வந்து சீனாவினுடைய போர்க்கப்பல்லாம் நிறுத்தி வச்சிருந்தா பார்த்தோம். ஸோ இது இந்தியாவுக்கு மிகப்பெரிய ஆபத்து. இவ்வளவு பெரிய போர்க்கப்பல் வந்து எப்படிங்க இந்தியாவுடைய பெருங்கடல்ல இலங்கையின் தெற்கு முனையில எப்படிங்க நின்றுச்சு, இதெல்லாம் வந்து ரொம்ப கேள்வி எழுப்ப வேண்டிய தேவை இருக்கு அப்படின்லாம் வந்து சொல்லிட்டு இருந்தாங்க அரசியல் விமர்சகர்கள் எல்லாருமே. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம் இந்தியா மற்றும் இலங்கை இடையேயான அந்த அயலுறவு கொள்கை எப்படி நீடிக்க போகுது, தமிழர்களுக்கான உரிமையை வந்து இப்போ பொறுப்பேற்றக்கூடிய இந்த புதிய அதிபர் வந்து செய்து கொடுப்பாரா, இல்லை மீண்டும் இலங்கையில் வந்து சிங்கள மக்களுக்கு பிறகாக ஒரு அது மாதிரி தான் தமிழர்கள் வந்து ஒரு மோசமான சூழ்நிலைக்கு நடத்தப்படுவாங்களா அப்படிங்கிறதையும் பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.